Group four tamililakkanamத்தில் ஒருபொருட்பன்மொழி பார்க்குறோம். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வேறு, இது ஒருபொருட்பன்மொழி வேறு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னா இப்போ சூரியன் அப்படிங்கிறதுக்கு ஞாயிறு, வெய்யோன், ஆதவன் இந்த மாதிரி பல சொற்கள் இருக்கும். அது ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இங்கே ஒரு பொருட்பன்மொழியில் பாருங்கள், ஒரு பொருளையே தரும் பல சொற்கள் தொடர்வது ஒருபொருட்பன்மொழி. ஒரு பொருளையே தரும் பல சொற்கள் தொடர்வது ஒருபொருட்பன்மொழியாகும். திருமால் குன்றம் உயர்ந்தோங்கி நிற்கிறது. இப்போ உயர்ந்தோங்கி, குன்றம் அப்படிங்கிறது திருமால் மலை வந்து எப்படி இருக்கான், உயர்ந்தோங்கி நிற்கிறது. உயர்ந்துனாலும் உயரத்தை தான் சொல்லுது, ஓங்கி அப்படின்னாலும் உயரத்தை தான் சொல்லுது. உயர்ந்து நிற்கிறது, ஓங்கி நிற்கிறது ரெண்டுமே ஒன்று தான். அதை என்ன சொல்கிறாங்க, தொடர்ந்து வந்திருக்கு. ஒரு பொருளையே தரும் பல சொற்கள் தொடர்ந்து வந்திருக்கு, ரெண்டு சொல் தொடர்ந்து வந்திருக்கு ஒரே பொருளில். அப்போ ஒரு பொருட்பன்மொழி. அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குளிர்ந்தாழ்ந்து காணப்படுகின்றன. குளிர்ந்த ஆழ்ந்து, குளிர்ந்தாழ்ந்து, இதை பிரித்து பார்த்தோம்னா குளிர்ந்து தாழ்ந்து, குளிர்ந்து தாழ்ந்து, இது ரெண்டுமே ஒரே மீனிங் தான் வருது. குளிர்ந்து அப்படிங்கிறதான் உள்ளே போயிருக்கு. அந்த கண்கள், அந்த ஏழை குழந்தையோட கண்கள் எப்படி இருக்கான், உள்ளே போயிருக்கான். அதைத்தான் குளிர்ந்து அப்படிங்கிற ஒரே பொருளில் வர குளிர்ந்து ஆழ்ந்து ரெண்டும் தொடர்ந்து வந்திருக்கு. அதனால இது ஒரு பொருட்பன்மொழி. நடுமையம், நடுமையம் ரெண்டுமே இந்த புக்கு, இந்த புக்கோட நடுமையத்தை எடுங்க அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டுமே ஒரே பொருள் தான். நடுனாலும் சென்டர் தான், மையம்னாலும் சென்டர் தான். இது தொடர்ந்து வந்திருக்கு, ஒரே பொருளை தரும் பல சொல் தொடர்ந்து வந்திருக்கனால ஒரு பொருட்பன்மொழி. மீ மிசை ஞாயிறு, மீ அப்படிங்கிறதும் மேலே தான், மிசை அப்படிங்கிறதும் மேலே தான். மேற்பகுதி அப்படிங்கிற பொருள் தரதான் மீ மிசை. நடுப்பகுதி தான் நடு மையம். இந்த மாதிரி வர்றது தான் என்னது, ஒரு பொருட்பன்மொழி. இது வேற, ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வேற.